உயர்கல்வி நிறுவனங்களுக்கான NIRF தரவரிசை பட்டியல் வெளியிட தடை கோரிய வழக்கை உயர்நீதிமன்ற மதுரை கிளை தள்ளுபடி செய்துள்ளது. தமிழகத்தில் மும்மொழி கல்விக் கொள்கையை வலியுறுத்தி தமிழக பாஜக சார்பில் சமக்கல்வி எங்கள் உரிமை என்ற கையெழுத்து இயக்கம் கடந்த மார்ச் மாதம் துவங்கியது. மே மாதம் வரை 1 கோடி மக்களிடம் கையெழுத்து பெற்று குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவிடம் வழங்கப்படும். தமிழகத்தில் மும்மொழி கல்வி வேண்டும் என்பது வலியுறுத்தப்படும் என தமிழக பாஜக தலைவராக இருந்த annamalai தெரிவித்திருந்தார். இது தவிர புதிய கல்வி எனும் இணையதளம் வாயிலாக டிஜிட்டல் முறையிலும் கையெழுத்து வாங்கப்பட்டது. மண்டல மாவட்ட தலைவர்கள் தங்கள் பகுதியில் உள்ள வீடுகளுக்கு சென்று மக்களிடம் கையெழுத்து வாங்கும் பணியில் நேரடியாக ஈடுபட்டனர். இதனால் அந்த பணி விறுவிறுப்பாக நடைபெற்றது. annamalaiக்கு பதில் தமிழக பாஜக தலைவராக நயினார் நாகேந்திரன் இம்மாதம் 12ஆம் தேதி தேர்வானார். மே மாதம் முடிவடைய இன்னும் 35 நாட்களே உள்ள நிலையில் 60% அதிகமானோரிடம் கையெழுத்து வாங்க வேண்டியுள்ளது. எனவே இந்த பணியை நயினார் நாகேந்திரன் முடுக்கி விடுவாரா என்ற எதிர்பார்ப்பு கட்சி தொண்டர்களிடம் எழுந்துள்ளதாக கூறப்படுகிறது. பயங்கரவாதத்திற்கு ஆதரவாக செயல்படுவோர் மீது மத்திய மாநில அரசுகள் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று விஸ்வ இந்து பரிஷத் மாநில தலைவர் ஆண்டாள் சொக்கலிங்கம் வலியுறுத்தியுள்ளார். எல்லை தாண்டியே இருக்கும் பயங்கரவாத பயிற்சி தளங்களை ஒழிக்கவும் பயங்கரவாத செயல்களை முடிவுக்கு கொண்டு வரவும் மத்திய அரசு வலுவான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். பயங்கரவாதிகளுக்கு ஆதரவாக செயல்படுவோர் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். தமிழகத்தில் உள்ள பயங்கரவாத அமைப்புகளை ஒழிக்க மத்திய அரசுக்கு தமிழக அரசு தனது முழு ஆதரவையும் வழங்க வேண்டும். பயங்கரவாத ஒழிப்பில் மத்திய அரசுடன் தமிழக அரசும் ஒரே சக்தியாக இணைந்து செயல்பட வேண்டும் என்றும் கூறியுள்ளனர். பல்கலைக்கழகங்களுக்கு துணைவேந்தர்களை நியமிக்கும் அதிகாரத்தை மாநில முதலமைச்சர்களுக்கு பெற்றுத்தந்த முதலமைச்சர் மு க stalin உக்கு மே 3ஆம் தேதி சென்னையில் பாராட்டு விழா நடக்க உள்ளது என்று உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் தெரிவித்துள்ளார். முதல்வருக்கான பாராட்டு விழா மே 3ஆம் தேதி மாலை 4 மணிக்கு சென்னை நேரு உள்விளையாட்டு அரங்கில் நடைபெறவுள்ளதாக கூறியுள்ளார். ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்வது உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி அனைத்து அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள் மற்றும் உள்ளாட்சி பணியாளர்கள் கூட்டமைப்பான போட்டோஜியோ சார்பில் சென்னையில் தர்ணா போராட்டம் நடைபெற்றது. எழும்பூர் ராஜரத்தினம் மைதானம் அருகே நடந்த போராட்டத்திற்கு அந்த கூட்டமைப்பின் மாநில தலைமை ஒருங்கிணைப்பாளர் அமிர்தகுமார் தலைமை வகித்தார். போராட்டத்தில் பங்கேற்ற ஊழியர்கள் கோரிக்கையை வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பினர். போராட்டம் குறித்து அமிர்தகுமார் கூறும்போது, தற்போது தமிழகம் முழுவதும் அரசுக்கு எதிராக நடக்கும் ஆர்ப்பாட்டத்திற்கும் போராட்டத்திற்கும் முதலமைச்சர்தான் காரணம்.
கடந்த 2021ஆம் ஆண்டு தேர்தலில் திமுக அளித்த வாக்குறுதிகளில் பெரும்பாலானவை நிறைவேற்றப்படாமல் இருப்பதே தற்போது தமிழகம் போராட்ட களமாக மாற காரணம். கடந்த 4 ஆண்டுகளில் பல கட்ட போராட்டங்களை அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் நடத்தியுள்ளோம். அமைச்சர்களையும் அதிகாரிகளையும் பலமுறை நேரில் சந்தித்து பேசியுள்ளோம். எனினும் எங்களது நீண்டகால கோரிக்கைகள் நிறைவேற்றப்படவில்லை. ஒவ்வொரு சந்திப்பின் போதும் உங்களது நியாயமான கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும், பரிசீலனையில் உள்ளது என்று கூறியே 4 ஆண்டுகளை கடந்துவிட்டனர். தற்போது அரசு ஊழியர்கள் மன நிம்மதியின்றி பணியாற்றி வருகிறோம். பழைய ஓய்வூதியம், 21 மாத கால சரண் விடுப்பு, 5 லட்சத்திற்கும் மேற்பட்ட காலியிடங்கள் என திரும்பும் திசையெல்லாம் எங்களுக்கு பிரச்சனையாக மட்டுமே உள்ளது. எனவே முதலமைச்சர் எங்கள் பிரதான கோரிக்கையான பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்துவதோடு 21 மாத கால சரண் விடுப்பு தொகையை உடனடியாக வழங்க வேண்டும். இல்லையெனில் பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்ற பாணியில் முதல்வரை வீட்டுக்கு அனுப்புவோம். வரும் சட்டசபை தேர்தலில் தமிழகத்தில் திமுக மீண்டும் ஆட்சி அமைப்பதா வேண்டாமா என்பதை முதல்வரே தீர்மானிக்க வேண்டும் என்றும் கூறியுள்ளார். கோவிந்தா கோவிந்தா கோஷத்துடன் ஸ்ரீரங்கம் அரங்கநாத சுவாமி கோவிலில் சித்திரை தேரோட்டம் இன்று வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வடம் பிடித்து தேரை இழுத்தனர். சேலம் மாவட்டம் ஓமலூர் அருகே கஞ்சநாயக்கன்பட்டி பகுதியில் கோவில் திருவிழாவிற்கு இருசக்கர வாகனத்தில் எடுத்துச் செல்லப்பட்ட பட்டாசு வெடித்ததில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 4ஆக உயர்ந்துள்ளது. ஓமலூர் அருகே உள்ள கஞ்சநாயக்கன்பட்டியில் திரௌபதி அம்மன் கோவில் திருவிழா 28 ஆண்டுகளுக்கு பிறகு தற்போது நடைபெற்று வருகிறது. கடந்த 14 நாட்களாக நடைபெற்று வரும் இந்த திருவிழாவில் நாள்தோறும் சுவாமி ஊர்வலம் வான வேடிக்கையுடன் பிரம்மாண்டமாக நடைபெறுகிறது. 15வது நாள் திருவிழாவிற்காக பூசாரிப்பட்டி பகுதியில் இருந்து கஞ்சநாயக்கன்பட்டி பகுதிக்கு பக்தர்கள் கோவில் சீர்வரிசை எடுத்துச் சென்றனர். முன்னதாக ஊர்வலத்தில் வெடிப்பதற்காக இருசக்கர வாகனத்தில் பட்டாசுகளை மூட்டையாக எடுத்துச் சென்றதாக தெரிகிறது. அப்போது எரியூட்டப்பட்ட குப்பையில் இருந்து தீப்பொறி பறந்து இருசக்கர வாகனத்தில் இருந்த பட்டாசு மீது விழுந்து வெடி விபத்து ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலை தொடர்ந்து ஜம்மு காஷ்மீரின் பாதுகாப்பு நிலவரம் குறித்து ராணுவ தலைமை தளபதி உபேந்திர துவிவேதி உள்ளிட்ட உயர் அதிகாரிகளுடன் துணைநிலை ஆளுநர் மனோஜ் சின்ஹா ஆலோசனை மேற்கொண்டார். 2024-25 நிதியாண்டில் இந்திய ரிசர்வ் வங்கி 57.5 டன் தங்கத்தை வாங்கி இருப்பு வைத்துள்ளது. கடந்த 2017ஆம் ஆண்டுக்கு பிறகு RBI இப்போதுதான் அதிக அளவு தங்கத்தை வாங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. பாஜகவின் ராஜா இக்பால் டெல்லியின் புதிய மேயராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். இதன் மூலம் டெல்லி மாநகராட்சியில் 2 ஆண்டுகளுக்கு பிறகு பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்துள்ளது.